aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. சொல்லுங்கம்மா.
சார், இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன? ஓரளவுக்கு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதோட கரெக்டான விவரங்கள் வந்து மக்களுக்கு தெரியல சார். மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைச்சா கடன் அடையும் அப்படின்றது மட்டும் எல்லாருக்கும் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆனால் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தின் தன்மை என்ன, எதனால பர்டிகுலராக அந்த முகூர்த்தத்தில் நம்ம கடன் அடைச்சோம் அப்படின்னா கடன் அடையுதுன்னு பொதுமக்களுக்காக சொல்லுங்களேன்.
ஓகேம்மா. பொதுவாக பதினைந்து திதிகள் இருக்கு இல்லையா?
ம்
இந்த பதினைந்து திதிகளையுமே நம்ம என்ன சொல்கிறோம்னா பதினைந்து வகையான முகூர்த்தங்களாக சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்ச சுப முகூர்த்தம் தெரியும், பிரம்ம முகூர்த்தம் தெரியும், இதுதான்.
பிரம்ம முகூர்த்தம் தெரியும். ம்
இப்போ இந்த பதினைந்து முகூர்த்தங்களில் மூன்றாவது முகூர்த்தமாக வருவது மைத்ரேய முகூர்த்தம்.
ம்
இப்போ எப்படி வந்து பதினைந்து திதிகளில் வந்து திருதியை திதினா வளர்தல், அது நன்மை அளிக்கக்கூடிய திதின்னு சொல்கிறோம் இல்லையா?
ம் ஆமாம்.
அதுபோல மூன்றாவது முகூர்த்தத்திற்கும் வளர்ச்சி தரக்கூடிய முகூர்த்தம், நன்மை தரக்கூடிய முகூர்த்தம் அப்படின்னு பொருள். அப்போ மைத்திரம்னா என்னன்னா நன்மை செய்தல் என்று பொருள்.
ம் ம்
இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச நன்மை தீமையினுடைய அளவை யாரை வச்சு முடிவு பண்ணுவோம்னா செவ்வாய் பகவானை வச்சு முடிவு பண்ணுவோம். ஏன்னா இந்த ஜென்மத்தில் செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம லைஃப்பில் மங்களத்தன்மையே இருக்காது. ஏன்னா செவ்வாய்க்கு மங்களக்காரகன் ஒரு பெயர் உண்டு.
ம் பெயர் இருக்கு. ஆமாம்.
அப்போ பூமியில் மங்கள செயல்னா எதெல்லாமா சொல்கிறோம்? ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதே மங்கள செயல் தான், திருமணம் மங்கள செயல் தான், வீடு கட்டுறது மங்கள செயல் தான்.
ம் ம்
இப்போ இது பூமிக்காரகனே செவ்வாய் தான்.
செவ்வாய் தான்.
அப்போ பூமியில் நல்லா வாழணும்னாவே யாருடைய அருள் தேவை?
செவ்வாய் பகவானுடைய அருள் தேவை.
அருள் தேவை. அப்போது அவருடைய அருளில் நமக்கு பாதிப்பு இருந்ததுன்னா இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று அர்த்தம். ஏன்னா இந்த கிரகம் தான் நோய் எதிர்ப்பு சக்திக்கே உரிய கிரகம்.
ம்
அப்போது செவ்வாய் வந்து உச்சமடைகிறது எதுலன்னா கால் மூட்டில். இப்போ கால் மூட்டு ஒருத்தருக்கு பலகீனமாக இருக்குன்னா அந்த உடம்பு நடக்குமா?
நடக்க முடியாது.
அந்த உடம்பை தூக்கி நிறுத்த முடியுமா?
ம்
முடியாது. அப்போ இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு மனிதனுக்கு செவ்வாய் எவ்வளோ முக்கியம்னு. இப்போ வீடுன்னு பார்த்தோன்னா பில்லர் தான் செவ்வாய். நமக்கு பில்லர் கால் மூட்டு, வீட்டுக்கு பில்லர் நார்மல் பில்லர்.
கால் வீட்டுக்கு பிள்ளை
அந்த பில்லர் இல்லாமல் வீடு ஸ்ட்ராங்காக இருக்குமா?
இல்லை.
பில்லர், உத்திரம், தூண்கள் இதெல்லாம் எதை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும்.
செவ்வாய்.
அப்போ அதில் ஒரு பலகீனமான மரத்தை போட்டால் அந்த வீட்டுக்கு எப்படி ஆயுள் கம்மியோ, அது போல் நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காக இருந்ததுன்னா நாம் பூமியில் வாழறக்கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஆயுள் கம்மின்னு அர்த்தம்.
ம்
அப்போது செவ்வாயோட யாரு தொடர்பாக கூடாது? கேது தொடர்பாக கூடாது, சனி தொடர்பாக கூடாது.
ம்
அப்படி தொடர்பாகிறத தான் நாம் செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கைன்னு சொல்கிறோம்.
ம் ச சனி சேர்க்கை.
இந்த இரண்டு கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது அங்கே குரு பகவான் திரும்பி கூட பார்க்க மாட்டார்.
ம்
ஏன்னா இந்த கிரக சேர்ப்பை இருப்பவர்கள் புண்ணிய பலன் செய்தது கம்மின்னு அர்த்தம்.
ம்
அதனால இந்த ஜென்மத்தில் அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க.
ம்
புண்ணிய பலன் கம்மியாக இருக்கிறதுனால எதை செய்ய முயற்சி பண்ணாலும் தோல்வியும் விரயமும் இழப்பும் தான் இருக்குமே தவிர உடம்பு மனசும் சரியாக வேலை செய்யாது.
செய்யாது.
கிட்டத்தட்ட அறுவை சிகிச்சை, மூலவியாதி பிரச்சனை, அதே போல வந்து பிறப்புறுப்பு பிரச்சனை, கட்டிகள் அகற்றம், அறுவை சிகிச்சை, இது எல்லாமே உச்ச கர்மாவின் வெளிப்பாடு தான். இதை எல்லாமே இந்த கிரக இணைவு இருப்பவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் பெறுவார்கள்.
அனுபவிப்பாங்க.
அப்போ இந்த கிரக இணைவு இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு தீர்வு இருக்காது இல்லையா? அப்போ அந்த தீர்வை கொடுக்கிறது தான் மைத்ரேய முகூர்த்தம்.
ஓ!
காரணம் என்னன்னா, இந்த கிரக இணைவு என்ன பண்ணணும்னா நமக்கு காலபுருஷ தத்துவ அடிப்படையில் வரணும். அப்படி பார்த்தா செவ்வாயுடைய வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கணும். இப்போ செவ்வாயுடைய வீடுல கேதுவுடைய நட்சத்திரத்திற்குரிய நாளும் சனியுடைய நட்சத்திரத்திற்குரிய நாளும் வரணும்.
ம். சனியுடைய வீடு.
இப்போ செவ்வாய்க்கு ரெண்டு வீடு, ஒன்று மேஷம், இன்னொன்று விருச்சகம். இப்போ விருச்சகத்தில் வந்து சனியுடைய நட்சத்திரமாக அனுஷம் இருக்குது, மேஷத்தில் கேதுவுடைய நட்சத்திரமாக அஸ்வினி இருக்குது. இப்போ மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னம் இருக்கும் டைம் தான் மைத்ரேய முகூர்த்தம்.
ஓ!
நான் சொல்ல வர்றது மேஷ லக்னமும்.
அஸ்வினி நட்சத்திரமும், மேஷ லக்னமும்.
இப்ப மேஷ லக்னம்னா செவ்வாயா, அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி யாரு? கேது.
கேது.
சோ செவ்வாய் கேது வந்துருதா? இப்ப அடுத்து செவ்வாய் சனின்னு சொன்னேன். இப்ப விருச்சக லக்னத்தின் அதிபதி யாரு? செவ்வாய்.
செவ்வாய்.
அனுஷ நட்சத்திரத்தின் அதிபதி சனி. சோ விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் இருக்கிற டைமையும் மயிர்த்திரேக முகூர்த்தம்னு சொல்றோம். இந்த ரெண்டு டைமை தவிர மைத்ரேய முகூர்த்தம் எப்போதுமே இல்லை.
எப்பவும் வராது.
அப்ப அனுஷ நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் மட்டும்தான் என்ன இருக்கு, இந்த தொடர்பு இருக்கு.
தொடர்பு இருக்கு.
அப்போ இந்த காலகட்டம் எல்லாம் எப்போ வருதோ அப்போ நாம இந்த கிரக சேர்க்கை இருந்தாலே கடன்பட்டவர் தானே, நம்ம திரும்ப திரும்ப வாங்கிட்டே தானே இருப்போம். அப்போ அதை அடைக்கிறதுக்கு இந்த பர்டிகுலர் டைம் இருக்கும் பொழுது கடவுளை வேண்டிட்டு கொடுத்தா அது படிப்படியாக குறைஞ்சிரும்.
ஓ!
அப்போ அந்த மைத்ரேய முகூர்த்த டைம்ன்றதை எப்படி சொல்றாங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தோடு மேஷ லக்னம் எவ்வளவு டைம் இருக்கு அதைத்தான் மைத்ரேய முகூர்த்தத்திற்கான நேரம்னு சொல்றாங்க.
ம். நேரம். ம்.
அதை பார்க்கும் பொழுது நிறைய கூகுள் எல்லாம் கம்மிங் டுவெண்ட்டி த்ரீன்னு போட்டிருக்காங்க,
ஆமா. அந்த கன்ஃப்யூஷனும் இருக்கு. இருபத்தி மூணா இருபத்தி நாலா?
இருபத்தி நாலா.
ஆகஸ்ட் இருபத்தி மூணா இருபத்தி நாலா?
இப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை இரவு ஒன்று முப்பத்தி ஆறு மணிக்கு மேல் தான் என்ன வருதுன்னா அஸ்வினி நட்சத்திரமே வருது.
வருது. ம்.
ஆனால் மேஷ லக்னத்தோடைய டைம் அப்போ எப்போன்னா கரெக்டாக சொல்லும்பொழுது ஒம்பது நாற்பதுலேருந்து பதினொன்று இருபது வரை தான் மேஷ லக்னத்தோடைய டைம். அப்போ அன்னைக்கு வந்து மேஷ லக்னமே என்ன கிடையாது.
கிடையாது.
இப்போ அடுத்த நாள் இருபத்தி நான்காம் தேதி பார்த்தோம்னா சனிக்கிழமை, கிட்டத்தட்ட அஸ்வினி நட்சத்திரம் வந்து இரவு பன்னெண்டு மணி வரையுமே என்ன பண்ணுது இருக்குது.
ம். ம். இருக்கு.
அந்த டைம்ல மேஷ லக்னம்னு பார்த்தோம்னா ஒம்பது நாற்பதுலேருந்து பதினொன்று இருபது வரையும் இருக்கிறது.
ஸோ பொதுவாக பகல் நேர மைத்ரேய முகூர்த்தங்களுக்கு வலு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரவு நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா நமக்கு வருகிறது.
வருது.
இருந்தாலும் பரவாயில்லை, கட்டாயமாக நம்ம என்ன பண்ணணும்னா கடனை அடைத்தால் நமக்கு நன்மை இருக்கும். ஆகையினால் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணியிலிருந்து பதினோரு மணி இருபது நிமிடம் வரையிலும் இருக்கிற நேரத்தில் மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் கூடக்கூடிய டைமாக இருக்கிறதுனால அந்த டைம் அப்படின்றது மைத்ரேய முகூர்த்தத்திற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது.
இணைந்து வருது.
இந்த டைமில் ஃபாலோ பண்ணால் போதும். இதுக்கு எதுக்கோ ஸ்பெசிஃபிக்காக வழிபாடு இருக்கா இல்லை ஏதாவது மந்திரம் இருக்கான்னா இருக்குது. வழிபாடு கிடையாது, மந்திரம் உண்டு.
மந்திரம் இருக்கு.
இப்போ க்ளீம் அப்படின்னா தடைன்னு அர்த்தம்.
ம்.
க்ளீம்னா என்ன?
தடை.
தடை. இந்த டிரான்ஸ்ஃபர் நம்ம மணி பண்ணும் பொழுது ஓம் க்ளீம் நம அப்படின்னு சொல்லும்போது அது கேதுக்கு பிரீதி.
ஓ!
க்ளீம் என்பது விநாயகருடைய பீஜம்.
ம்.
அதனால இந்த க்ளீம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு திரும்ப அது வராதுன்னு அர்த்தம்.
ஓ!
அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு டிக் ஒரு சவுண்டு வரும் இல்லையா?
ம்.
அப்போ ஓம் க்ளீம் நம, இதற்கு பிறகு நான் செல்வந்தன், எனக்கு கடன் இல்லை, எனக்கு கடன் இல்லவே இல்லை, இந்த பூலோகத்தில் திருமகள் என்னை முழுவதுமாக காத்து ரட்சிக்கிறாள், அவள் அருளால் நான் ஏகப்பட்ட செல்வத்தை பெற்றிருக்கிறேன், இந்த பூமியில் நான் கடனாளி இல்லை, நான் செல்வந்தன், நான் செல்வந்தன், நான் செல்வந்தன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தை அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் பதிவாகி அந்த மனநிலையையும், ஏன்னா வார்த்தையே மந்திரம்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், நமக்கு தெரிந்த மொழியில பேசுகிற வார்த்தை அதை விட சிறந்த மந்திரம்.
சொல்லிடணும். உண்மை. அத விட சிறந்தது.
ஆகையினால இதை சொல்லும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலன் இருக்குமா. ஸோ இதை ஃபாலோ பண்ணினாலே போதும்.
நிச்சயமா சார். கடன் வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சுமை அப்படின்னு சொல்லலாம். பொதுமக்களுக்காக மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு வருதுன்ற அந்த குழப்பமும் அவங்களுக்கு தீர்ந்திருக்கும். அதே மாதிரி மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, எதனால நம்ம கடன் அடைக்கணும் அந்த டைம்ல அப்படின்றதும் தெளிவா புரிஞ்சிருக்கும். நல்ல தகவல் சார், நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.